ஓம் சாந்தி. எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஈஸியாக வெற்றி அடையணும் அப்படின்னாலும் அதுக்கு தேவையான ஒரு விஷயம் ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். இந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய சக்தியாக இருக்குது. இச்சா சக்தின்னு சொல்லுவாங்க. இச்சானா ஆசை. இந்த ஆசைங்கிறது ஒரு பெரிய டிரைவிங் ஃபோர்ஸாக, ஒரு சக்தியாக இருந்து மனிதனுக்குள்ளே வேலைப்படுது. அப்போ யாருக்கு எதில் ஆர்வம் இருக்கோ நீங்கள் சொல்லவே வேண்டாம், அதை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க முயற்சி. அதில் யாரும் சொல்லி செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்களோட எனர்ஜியை தானாகவே அதில் கொடுப்பாங்க. அப்போ இந்த ஆர்வம் என்பது ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருந்து நமக்கு வேலை பண்ணுது. அப்போ எந்த ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் என்னால் இதை செய்ய முடியல, கற்றுக்க முடியல, எனக்கு இது வரமாட்டேங்குது, இதில் வெற்றி கிடைக்கல அப்படின்னா அதில் அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்னும் நமக்கு அதிகமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம அந்த இன்ட்ரெஸ்ட் அதிகப்படுத்துறதுக்கு அதில் என்ன நன்மைங்கிறத நம்ம யோசிக்கணும். இதை நான் செஞ்சேன்னா, இதை கற்றுக்கிட்டேன்னா, இப்படி நான் மாறிட்டேன்னா எனக்கு என்ன நல்லது இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்தோன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வத்தை நம்ம வளர்த்துக்க முடியும். அந்த ஆர்வத்தோட சக்தி நம்ம என்ன செஞ்சாலும் சரி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செய்து முடிக்க முடியும். ஓம் சாந்தி.